Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு பையன், 13 வயசு பையன் இருக்கும். அவனுக்கு வந்து ரொம்ப ஏழ்மை, வீட்டில் ஒரே பசி, ஸ்கூல்லேருந்து நிறுத்திடுறாங்க. அப்படியே ரொம்ப சோகமாக அப்படியே நடந்து வரான். நடந்து வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே மயக்க நிலையில் அப்படியே கீழே உட்காந்துடுறான். உட்காந்தவன் இது எங்கே வந்து உட்காந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு நாடக கம்பெனி. ஓகே, நாடக கம்பெனி முன்னாடி உட்காந்துருக்கோமே, நிறைய பேர் வருவாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே தன்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து கொண்டு போய் ஓரமாக உட்காந்துக்கிறான். கரெக்டாக அந்த டைம் பார்த்து ஒருத்தர் வந்து குதிரையில் வரார். குதிரையில் வந்து குதிரையை வந்து இறங்கி இப்படி சுற்றி முற்றி பார்க்குறாரு. இவன் இந்த பையனை பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த போய் அந்த பையன்கிட்ட, தம்பி இங்கே நான் நிறுத்திட்டு போகிற குதிரையில் நிறைய காணா போகுதுன்னு கேள்விப்பட்டேன், நீ வந்து என்னோடய குதிரையை பார்த்துக்கிறியா, நான் உனக்கு வந்து காசு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே இவன் வந்து ஆ ஓகே அப்படின்னு ஒரு அரை நிலையில் ஓகே அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவன் மனசுக்குள்ளே வந்து ஓகே ஏதோ ஒரு காசு கிடைக்க போகுது, நமக்கு சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு குஷியாக இருந்தான். நாடகம் முடிச்சுட்டு வரும்போது இவர் வந்து பார்க்குறாரு, தான் என்னோட குதிரையா இங்கே நிற்கிறது, என்னோட குதிரை தானான்னு சொல்லிட்டு இவருக்கு சந்தேகம் வருது. குதிரையை சுற்றி சுற்றி வர்றாரு. என்ன அப்படின்னா இவன் என்ன பண்ணியிருக்கான், குதிரையை நீட்டாக பளபளன்னு தொடச்சி இவர் உட்கார இடத்தெல்லாம் நல்லா தொடச்சி இப்படி பளபளன்னு மின்ற அளவுக்கு வச்சுருக்கான். வச்சோடனே என்னப்பா அப்படின்னோடனே, இல்லை பார்த்தேன் குப்பையாக இருந்து தொடச்சி வச்சேன் அப்படின்னோடனே இவருக்கு ஒரே சந்தோஷமாயிருது. அந்த பையனுக்கு வந்து கை நிறைய காசு கொடுத்துட்டு போகிறார். இவர் காசுல பணமாக கொடுத்துட்டு போகிறார். இந்த பையன் வந்து தனக்கு சில்லறை ஏதோ கிடைக்குமே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹா பணமாக கிடைச்சதுன்னு ஒரே சந்தோஷப்படுறான். அப்புறம் அடுத்த நாள் வந்து இவர் இந்த திருப்பி நாடகம் பார்க்க வராரு. வரும்போது அவர் நிறைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வர்றாரு. நிறைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வரும்போது இவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாரு, இவன் கிட்ட விட்டுட்டு போங்க, அப்படியே குதிரையும் பத்திரமா இருக்கும், பல பலன் பண்ணி வச்சிருவான் பையன், இவனை நம்பி விட்டுட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே அவனுக்கு வந்து ரெகுலராக விட ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் பெரிய பணக்காரனாக ஆயிடுறான். நிறைய காசு வருது, நிறைய பணக்காரன் ஆயிடுறான். ஒரு ஸ்டேஜில் பணம் நிறையா வர வர இவன் என்ன பண்ணுறான்னா ஆளை வந்து வச்சிட்றான் வேலைக்கு. ஆளை வச்சோன்னா அவன் வந்து பெரும் பணக்காரனாவே ஆயிடுறான். அதுக்கப்புறம் இவனுக்கு வந்து ஆளை வச்சதுக்கப்புறம் இவனுக்கு நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்குது. நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இவன் வந்து தேட்டருக்குள்ளே போய் நாடகத்தை பார்க்க ஆரம்பிச்சிடறான். நாடகத்தை பார்க்க ஆரம்பித்தோடனே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவன் வந்து என்ன பண்ணுறான்னா ஒரு பெரிய உலகம் போற்றும் இலக்கியவாதி ஆயிடுறான். யார் அந்த இலக்கியவாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பொழுதுமே நிறையா புக்ஸில் படிக்கிற shakespeare தான் அவர். இந்த shakespeare வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப 13 வயசில் சாப்பாடு காசு இல்லாமல் இருந்தார். வீட்டில் ரொம்ப ஏழ்மை. இவர் வந்து குதிரையை பார்த்து பணக்காரனாகி அதுக்கப்புறம் தான் இவர் வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. ஸோ நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, குதிரைக்காரனும் குபேரன் ஆகலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த கதை. ஸோ எந்த வேலையும் நம்ம துச்சமாக நினைக்காம எதையுமே சிறப்பாக பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக சிறப்பான ஆளாக ஆக முடியும். ஓகேயா?